Hi my dear உறவுகளே,
நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
எனக்குமே இன்னும் வீடியோஸ் போடணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால உங்களோட பொண்ணான கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
Thank you. ஆதி, நான் நான் தாத்தா ஆக போறத நினைச்சாலே அவ்வளவு பூரிப்பா இருக்குடா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆதி. அந்த கஜேந்திரன் என்னை அடைச்சு வச்சிருந்த போது என் புள்ளைய என் பொண்டாட்டியெல்லாம் நான் இனி பார்க்கவே மாட்டேன் நானு ஏங்கி போயிருந்தேன்டா. ஆனா ஆனா கடவுள் சித்தத்துல உன் குழந்தையும் தூக்கி கொஞ்சம் போறேன். அப்பா அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இவ்வளவு ஆசை வச்சிருக்க நீங்க எதுக்கு இப்போ ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு அம்மா தான் ஏதோ சொல்லியிருக்காங்க. நான் அவங்க கிட்ட பேசினதை வச்சு கோவப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அப்பா நீங்க கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்களா? ஆதி, அப்படியே உன் அம்மா சொன்னாலுமே அதுக்காண்டி எல்லாம் நான் எந்த முடிவையும் எடுத்துட மாட்டேன். எனக்கு இங்கே இருக்க ஒரு மாதிரி இருக்குடா. ஊர்ல போய் எல்லாரையும் பார்க்கணும், தாத்தா பாட்டியை பார்க்கணும், கொஞ்சம் பிசினஸையும் பார்க்கணும்லடா. சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தா ஏதோ செத்த பணத்துக்கு சமமா இருக்குடா. அதனாலதான் கொஞ்சம் வேலையும் பார்க்கலாம்ல. எனக்கு இங்க இருக்க மனசு இல்ல, கம்பெனியை நீயே ரன் பண்ணிட்டு இருக்க. அதனால சின்னதா ஏதாவது பிசினஸ் பண்ணலான்னு தான்டா ஊருக்கு போலான்னு தோணுது. அதுக்குன்னு என்ன அப்படியே போயிடவா போறோம்? அடிக்கடி உன்னையும் என் புள்ளையும் வந்து பார்த்துட்டு தான் போவேன். என்ன மாமி நீங்க ஏதோ தியானத்துல இருந்த மாதிரி அப்படியே இருக்கீங்க. உங்க புள்ள மேல உங்களுக்கு கோவம் இல்ல?
என்ன மக்களே, ஹோமெல்லாம் எப்படிடா நான் கோவப்படுவேன்? கோவமெல்லாம் ஒண்ணும் இல்லடா. எனக்குமே மாமா மாமியெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா.
என்னவோ சொல்லி என்ன சமாளிக்கலாம்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அவங்க மருமக கூட இருக்க ஆசை இல்லல்ல? என் புள்ள நீ இருக்கும்போது என் மருமகளுக்கு என்னடா பிரச்சனை வந்துட போகுது? அவளை எங்க எல்லாரையும் விட அவ அம்மா இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு கவனிச்சுப்பாளான்னு தெரியல. அந்த அளவுக்கு நீ பாத்துக்கிற. உன்கிட்ட அவளை தாராளமா விட்டுட்டு போலாம்.
மாமா அத்தை என்ன விட்டுட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்களா?
என்னடி பண்ற? எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடி வந்துட்டு இருக்க? அப்படி என்னதான் கத்துட்டு போதான்?
எங்க எதுக்கு இப்படி கத்துறீங்க? அவன் சொல்றதும் சரிதானம்மா, எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடி வர? பொறுமையா வரலாம்ல, கீழே கீழே விழுந்து அடிபட்டுடுச்சுன்னா என்ன பண்றது?
நீயும் ஏன் கத்துற? கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லலாம். அவன் வேற கத்திட்டு இருக்கான். அஹ் மக்களே பார்த்து பொறுமையா நடக்கணும். உம் இந்த மாதிரிப்பட்ட நேரத்துல கீழே ஏதாவது விழுந்து அடிபட்டுடுச்சுன்னா அப்புறம் குழந்தைக்கு தானே மக்களே பிரச்சனை. என்ன புரியுதா?
சரி மாமா.
மித்ரா, ஏய்
என்னங்க எதுக்கு இப்படி மெதுவா பேசுறீங்க?
மித்ரா, பிள்ளைகள் கொஞ்சம் தனியா இருக்கட்டும், வா நம்ம உள்ள போவோம். அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், வா. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உனக்கு?
ஏங்க அதேங்க இவ்வளவு பக்கமா வந்து கேக்குறீங்க, பயமா இருக்கு. அத்தை மாமாலாம் வேற இருக்காங்க, விடுங்க.
உன் அத்தை மாமாலாம் ரொம்ப புத்திசாலி. அதுவும் இந்த ஆதியை பத்தி நல்லாவே தெரியும். அவங்க அப்பவே கிளம்பியாச்சு. நீ கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணு. ஓ மேடம், இப்பதான் ஹா ஆ இ ஈ கத்துக்கிறீங்களா? நான் வேணா சொல்லி தரட்டுமா?
ம், நீங்க எப்படி சொல்லி தருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒண்ணும் வேணாம், பேசாம போய் வேலையை பாருங்க.
பப்பரப்ப நடந்து வந்ததுக்கே உனக்கு தனியா பனிஷ்மெண்ட் தந்திருக்கணும். தராதனாலதான் வாய் நீளுதுல்ல.
ஏங்க வேணாங்க, நான் தெரியாம தானே பண்ணேன். தெரிஞ்சு யாராவது அப்படி நடப்பாங்களா?
ஆமாங்க, நீங்க எப்பவுமே தெரியாம தான் பண்றீங்க. ஆனா இனிமே தெரிஞ்சு பண்ணணும்ல, அதனாலதான் பனிஷ்மெண்ட் தந்தாதான் நடந்து வரும்போது அந்த பனிஷ்மெண்ட் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் இன்னொரு வாட்டியும் இதே மாதிரி விழணும்னு நினைச்சீங்க, அப்போ உங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட் வேணும்னு தோணுதுன்னு அர்த்தம். எப்படி
அப்படியெல்லாம் எனக்கு ஒண்ணும் தோணாது.
அதுக்கேண்டி சின்னுங்கிற?
அது என் பேச்சே அப்படிதாங்க.
அது சரி, சும்மா இருக்கிறோன்னு உசு பேத்துறதுக்கு தான் இப்படி பேசுறது. பேசிட்டு என் பேச்சே அப்படிதான்னு சமாளிப்பு வேற.
போங்க, உங்களுக்கு எப்பவும் அதே நினப்புதான்.
அடியே, நான் எங்கடி நினைச்சேன், நீதான் நினைக்கிற போல. அதான் நினைச்சிட்டல. நான் வேணா முடிக்கட்டுமா?
ஓ, நான் வேணா உங்க பிள்ளைங்க கிட்ட கேட்டு சொல்லட்டுமா?
நல்ல வேலை ஞாபகப்படுத்தினடி. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிளாமரா ட்ரெஸ் பண்ணிட்டு என் பக்கத்துல வர்றது இதெல்லாம் வச்சுக்காதடி.
ஏங்க என் புருஷன் எவ்வளவு பெரிய ஆளு, இப்படி இப்படி கெஞ்சுறீங்க.
அம்மு, ஒரே ஒரு
ஏங்க ஒரே ஒரு
ஒரு
ஆ அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
போ மேடம் தான் எனக்கு பெர்மிஷன் கொடுக்கறது இல்ல, அதையும் பாக்குறேன்டி. முடியாதாலாம் முடியாது. அதுவும் யார்கிட்ட? இந்த ஆதிக்கிட்டேவா?
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம்.
மழை இல்லாமலும் தென்றல் சொல்.
இப்படி இழுத்து வச்சு நச்சு நச்சுன்னு தந்ததுக்கு அப்புறமா எப்படி நடந்து வரீங்கன்னு பாக்குறேன். இனிமே இந்த மாதிரி நடந்து வருவ?
வரவே மாட்டேங்க, நான் பார்த்தே நடக்கிறேன். வேண்டாங்க.
அது அந்த பயம் இருக்கணும். என்னடி அவசரமா வர சொல்லிட்டு இப்படி அமைதியா உட்காந்து பாத்துட்டு இருக்க? ஆமா, ரன்வீர்லாம் எங்க? ஆத்விக் குட்டி எங்க?
ஹாத்விக் ஸ்கூலுக்கு போயிருக்கான்டா. ரன்வீர் எங்க இங்க இருக்கான்? அவன் எப்பவுமே ஃபாரின் ஃபாரின் அப்படின்னு தான் சுத்திட்டு இருக்கான்.
ஓ, இன்னும் அவனுக்கு பொறுப்பு வரல.
ஆமாடா, நானுமே ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடலான்னு தான் பாக்குறேன். இங்க தனியா இருக்க வேற கஷ்டமா இருக்கு ஆதி.
ம், அதுவும் கரெக்டு தான். அவன் அங்க இருந்துட்டு நீ இங்க இருக்கிறது நல்லா இல்லதான்.
ஆனா ஆதி, உன்கிட்ட ஒரு உம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ அதை எப்படி எடுத்துக்கோன்னு தான் தெரியல.
என்னடி நீ யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க? என்கிட்ட தானா? என்ன விஷயமா இருந்தாலும் மறைக்காம சொல்லு சோபா.
டேய், சோனா இருக்காளா?
இருக்கா. அவளுக்கு என்ன, நல்லா தானே இருக்கா? மாணவ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா, வேற என்ன?
அதுக்கு ஏன்டா மூஞ்சி எப்படி எரிஞ்சிட்டு பேசுறா? நார்மலா தான் பேசுறான். அப்பதானே பேசுற எங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும்.
அடிச்சேன்னு வை, கண்ணு முடியெல்லாம் வெளியில வந்துரும். இவ ஏதோ என்கிட்ட அப்படியே பயந்துட்டா. அப்படிப்பட்டவ இப்போ எதுக்குடி அவளை பத்தி பேசிட்டு இருக்க?
பாவம்டா அவ அவ ரொம்ப உடஞ்சி போயிட்டா. அந்த மோனோ அந்த மோனோ இருக்கான்ல, வேற ஒரு பொண்ணு கூட அஃபர் வச்சுட்டு இருக்கான்டா.
என்ன, வேற ஒரு பொண்ணு கூட ஆஃபர்ல இருக்கணும்?
ஆமா ஆதி, அவ அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இப்போ என் வீட்டுலதான் இருக்கா. அப்பா அம்மா கூடயும் போல. ஏன்னா அவியலே மீறிதான் அவ அந்த கல்யாணத்தையே பண்ணான். அப்படி இருக்கும்போது அங்க போறதுக்கும் அவளுக்கு சங்கடமா இருக்கும் போல.
சரி சோபா, அதுக்கு நான் என்ன பண்ணணும்
ஆதி, எனக்கு ஒண்ணு விட்டா யாரடா தெரியும்? ஆ
சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்?
சோனாவை நீ தாண்டா பாத்துக்கணும். நான் ஃபாரின் போறேன்ல, அங்க கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா ரன்வீர் ரன்வீர் என்ன திட்டுறான், அவளை கூட்டிட்டு வராதன்னு. அதோட மானவ கூட அவளை நீ தாண்டா சேர்த்து வைக்கணும். உன்னை நம்பிதான் அவளை இங்க விட்டுட்டே போறேன். என்னதான் அவ உனக்கு தொந்தரவு தந்திருந்தாலும் அவ சின்ன புள்ளடா, இப்போ அதெல்லாம் மறந்துட்டா. உன் நினைப்பே அவளுக்கு கிடையாது ஆதி. அதனால நீதான் உன் கம்பெனில ஏதாவது வேலை போட்டு கொடுக்கணும். அதோட இப்போ வர்ஷினி உன் வீட்டுல தானே இருக்கா, அதனால அவளுக்கு ஒரு ரூம் கொடுத்தீன்னா.
என்ன நீ உளற? ஏன் வீட்டுல? அது எப்படி சோபா?
வேற என்ன ஆதி பண்றதுக்கு? எனக்கு இங்க சொந்தம்னு சொல்லிக்கவும் யாருமே இல்லையே.
இவ என்ன எப்படி சொல்லிட்டு இருக்கா?
என்னடி தூங்கி முடிச்சிட்டியா அதுக்குள்ள?
ஆமாக்கா. ஆதி ஆதி சார்.
யார் இது? சோனாவா? ஆளே அடையாளம் தெரியலையே, ரொம்ப ஹோம்லியா மாறிட்டீங்க போல மேடம்.
ஆமா ஆதி, வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் அழகு எதுக்கு, மேக்கப் எதுக்குன்னு தோணுது. ஒருத்தனை நம்பி என் வாழ்க்கையே ஒப்படைச்சேன். ஆனா என்னை பத்தி கொஞ்சம் கூட என்ன இல்லாம எவ்வளோ ஒருத்திக்காக என்ன விட்டுட்டான். இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு வாழ்க்கை?
ஏய், இதுக்கெல்லாம் போய் இப்படி பேசிட்டு இருக்க? நீ எவ்வளவு போல்டான பொண்ணு. உன்னை பார்த்து நான் எத்தனை பேருக்கு அட்வைஸ் பண்ணிருக்கேன். நீ ஏன் இப்படி இப்படி பேசினா சரியில்லை சோனா. மனச நீயே தேத்திக்கணும். அவன் இல்லைன்னா என்ன வாழ்க்கையே இல்லாம போச்சா?
உங்களுக்கு பண்ண டார்ச்சருக்கு நீங்களாம் என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. இருந்தாலும் எனக்காக அக்கறை எடுத்து பேசுறீங்களே, ரொம்ப thanks.
பெரிய பொம்பளை மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டியே. பரவாயில்ல வீடு. அறியாத வயசுல எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல தப்பு பண்ணிருப்போம்ல, அந்த மாதிரிதான். அதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்காத. இப்பதான் தெளிஞ்சிட்டுல, அப்புறம் என்ன?
ஆதி, நான் கேட்டதுக்கு என்னடா பதில் சொல்ற? இவளை என்ன பண்றது?
இப்ப உனக்கு என்ன, இவ்வளவு நல்லா பாத்துக்கணும். உம், நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்.
ஆதி வேண்டாம், நான் எப்படி உங்க வீட்டுல? அதெல்லாம் செட் ஆகாது. என்னால உங்களுக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் ஏதாவது ஹாஸ்டல்லே நின்னுப்பேன். அக்கா என்னக்கா நீ பேசிட்டு இருக்க? வேண்டாக்கா, என்னால அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதனால தாங்க முடியாதுக்கா.
உனக்கு இந்த சொசைட்டியை பத்தி என்னடி தெரியும்? ஆ, யார் இல்லாத ஆனந்தனா உன்னை சும்மா விட்டுருவாங்களா? வாய் மூடிட்டு இரு. ஆதி உன்னை பாத்துப்பான். கொஞ்ச நாள் பொறுத்துக்க சொன்னான். அதுக்கப்புறம் மாமா கிட்ட பேசி நான் ஒன்னுமே கூட்டிட்டு போயிடுவேன்.
அக்கா எனக்கு என்னவோ
ஒன்னும் நினைக்க வேணாம் வர்ஷினி, அவ என்ன புரிஞ்சுப்பா. அதை பத்தி எல்லாம் நீ யோசிச்சு குழப்பிக்காத.
ரொம்ப thanks ஆதி. எனக்கு ஒரே குழப்பமா இருந்து இவளை எங்க விட்டுட்டு போவ? ஆதி கிட்ட சொன்னாலும் அவன் என்ன சொல்லுவானோன்னு நினைச்சேன். ஆனா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்டா.
விடுடி, பாத்துக்கலாம்.
இவரு என்ன இவ கூட இப்படி ஜோடியா வந்து நின்னுட்டு இருக்காரு?
அம்மு, ஏண்டி அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்லைங்க. சோனா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் வர்ஷினி, நீ நல்லா இருக்கியா?
ம்.
பொண்டாட்டி சோனா இனி நம்ம கூட தான் இருப்பா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ?
எனக்கு தெரியும்டி பொண்டாட்டி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனா சோனா தான் தயங்கிட்டே இருந்த, நீ ஏதாவது நினைச்சுக்குவியோன்னு.
ஓ, அவளுக்கு புரிஞ்சது கூட உங்களுக்கு புரியலல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப நான் என்னதான் பண்றது? பார்க்க வேற முன்னாடி விட அழகா வேற இருக்காளே. ஆ, இவருக்கு ஜோடியா வேற இருக்கா. நான் இவரை விட குள்ளமா தானே இருக்கேன். பைத்தியம் பைத்தியம், எந்த நேரத்தை என்ன தட்டி நினைச்சிட்டு இருக்க? என்ன பண்றது? இந்த மனுஷனை எப்படியாவது என் கைக்குள்ளேயே வச்சுக்கணுமே.
என்ன அப்படி ஆழ்ந்த யோசனை? நானும் யோசிச்சேன்டி அம்மு, நீ வேற தனியா இருக்க, அம்மா அப்பாவும் இல்ல, உனக்கு இவ சப்போர்ட்டா இருப்பாளா, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆ அப்புறம் மறந்தே போச்சு, வர்ஷினி நீ கன்சீவா இருக்கியாமே, ரொம்ப ஹாப்பி, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நானா மினிக்கி அங்கிருந்து வந்துட்டா விஷ் பண்றதுக்கு. இப்பதான் கூப்பிட்டாலும் உனக்கு எங்கடி போச்சு அறிவு? ஆ, ஏங்க உங்க புருஷன் எங்கங்க?
அவனா?
அவனாவா? ஏண்டி விட்டுட்டு வந்துட்டியோ?
அதையும் கேக்குற அம்மு, அந்த புறம்போக்கு வேற எவ கூடயோ லிங்க்ல இருந்திருக்கான். அதை தெரிஞ்சுக்கிட்டு இவ ஷோபா வீட்டுக்கே வந்துட்டா. ஷோபா இப்போ ஃபாரின் கிளம்பிட்டா. அதனால இங்க இவ தனியா தானே இருக்கணும். அவ என்கிட்ட ஹெல்ப்பா தான் கேட்டா. எனக்குமே பாவம்னு தோணுச்சுடி, அதான் உன்னை நம்பி கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஓ
என்ன ஓ
ஆ ஆ ம் ஒண்ணும் இல்லையே, சும்மா. ஓ
ஹோ
அடியே பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எவ்வளவு ஒருத்தி உன் புருஷன் கிட்ட இப்படி ஒட்டி உரசிட்டு நிக்கிறா, நீங்க வந்து தனியா என்ன தடி பண்ணிட்டு இருக்க? போ போ, அவர்கிட்ட போய் நில்லு. ஆ, இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு.
பொண்டாட்டி என்னடி பண்ற? அவ ஒருத்தி நிக்கிறா, நீ பாட்டுக்கு.
ஐயோ ஏங்க, அவங்கெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. ஏங்க அப்போ நான் உங்ககிட்ட வரக்கூடாதா?
வரலாமே, நானும் வா வான்னு கூப்பிடும் போதெல்லாம் எட்டி கூட பாக்குறது இல்ல. இப்ப என்ன என் மேல புதுசா கரிசனம்?
புதுசா கரிசனமா? இருங்க இருங்க வச்சுக்கிறவங்கள. அவளை கூட்டிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு வந்து நிக்கிறீங்களே, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கணும்னு அது தோணுச்சா? எவ்வளோ போங்க இன்னைக்கு.
ஏய் குட்டச்சி, என்னடி யோசிச்சுட்டு இருக்க?
குட்டச்சியா? அப்ப அப்ப அவளதான் இவருக்கு பிடிக்குது. என்ன குட்டச்சின்னு சொல்லிட்டாரே, அவதான் இவருக்கு ஜோடியா இருக்கா. ஏங்க குட்டையா இருந்தாதாங்க அழகா இருக்கும்.
யாரடி சொன்னது? ஹைட்டா இருந்தாதான் எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஐயோ போச்சு போச்சு போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. எங்க அத்தை மாமா வேற இல்லையே, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? என் புருஷன் என்ன அழகா இல்லைன்னு சொல்லிட்டாரே, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அடியே முட்டைக்கண்ணி, என்னடியே முழிக்கிற? எல்லாம் உன்னாலதாண்டி. நேத்து வர என் புருஷன் என்னையே சுத்தி சுத்தி வந்தாரே, இன்னைக்கு ஹைட்டா இல்லைன்னு சொல்லுறாரே.
அடியே ரொம்ப முழிக்காதா, வேற தூக்கிட்டே போயிருவேன்.
ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒருத்தி நிக்கிறது உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியுதா இல்லையா?
ஆ சோனா, கீழே இருக்கிற பெட்ரூம் நீ யூஸ் பண்ணிக்கோ, கிச்சனும் பக்கத்துல தான், சரியா?
ம் சரி ஆதி.
அ- அம்மு, உனக்கு இன்னும் சோனா வந்ததுல வருத்தம் இல்லையே?
இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்றது?
எனக்கு தெரியும்டி பொண்டாட்டி, நீ எப்பவுமே என்ன சந்தேகப்பட மாட்டேன்னு. இருந்தாலும் மனசுக்கு ஏதோ நெருடலாவே இருந்துச்சு, நீ என்ன ஏதாவது தப்பா நினைச்சிருவியோன்னு.
இவ்வளவு நம்பிக்கையா பேசுறவர்கிட்ட இப்ப என்னத்தை தான் சொல்றது? வேற வழியே இல்லடி, ஆமான்னு சொல்லி வை. பரவாயில்லங்க. அப்புறம் ஏங்க, நான் நான் குட்டையா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையாங்க? நான் வேணா எப்படியாவது வளர்ந்துடட்டுமா? ஏங்க?
அதுக்கு இல்லடி, நான் குட்டையா இருக்கேன்னு சொன்னது கூட எனக்கு வருத்தம் இல்ல, வளர்ந்துடுறவான்னு கேட்ட பத்தியா? ஏ பொண்டாட்டி, நீ அப்படியே லட்டு மாதிரி இருக்கடி, ஆஹ் ஜாங்கிரி மாதிரி. அவனை அப்படியே கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு அழகு. நீ இருக்க ஹைட்டு தாண்டி உனக்கு அழகு, இதுல வேற ஹைட்டா வளரணுமான்னு கேக்குற. இந்த பொம்மைலாம் இருக்கும் பாரு, அதே மாதிரி அழகா இருக்கு தெரியுமா?
ஓ ஏங்க, அப்போ சோனா அழகா இருக்காங்களா?
ஓ, அதுதான் மேடம்க்கு பிரச்சனையா? ஆ அழகா இருக்காளே, அவளும் அ- லட்டு மாதிரி தான் இருக்கா.
கொஞ்சமாவது கூச்சம் இருக்கா பாருங்க மனுஷனுக்கு. என்னையும் லட்டுன்னு சொல்றாரு, அப்புறம் அவளையும் லட்டுன்னு சொல்றாரே.
நீ என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு நிக்கிறீங்க? ஆ என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல தமிழ், சும்மா தான் அழுதுட்டு இருக்கேன். நீ போய் உன் வேலையை பாரு.
என்ன ஆச்சு? ஏன் அழுறீங்கன்னு கேட்டா அதுக்கு இதான் பதில்.
வேண்டாம் தமிழ், என்னால யாருக்கும் பிரச்சனை வேண்டாம். என் புருஷன் ஊர்ல இல்ல, அவர் இருந்தா யார் யாராவது என்னை இப்படி எல்லாம் பேச முடியுமா?
அப்ப நாங்களா இல்ல, நாங்களா யாரோ ஒரு ஆள் நினைச்சிட்டு தான் நீங்க இருக்கீங்கல்ல? சொல்லுங்க அண்ணி, டென்ஷனை கலப்பாதீங்க.
பொண்டாட்டி என்ன தப்பா நினைக்கிறாடா? காலையில முழிச்சதுமே என்ன வந்து அரைஞ்சிட்டு போறா.
என்னாலதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைன்னு நினைக்கிறா. டேய், நான் ஒண்ணும் உங்களை பிரிக்கணும்னு நினைக்கலடா. அந்த பையன் அப்படி யாரும் இல்லாத நேரத்துல வரானே, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் நம்ம குடும்பத்தை அசிங்கமா பேசுவாங்களேன்னு தாண்டா சொன்னேன். அத போய் அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டாடா. வேண்டாம், இதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுல போய் இருக்கேன்டா. என்னாலையும் என் பொண்ணாலையும் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அப்புறம் தமிழ், தயவு செஞ்சு இத பத்தி அவகிட்ட கேட்காதடா.
மினி, ஏ மினி, எங்கடி இருக்க?
ஏங்க எதுக்கு கத்துறீங்க?
ஏய் என்னடி ஒன்னும் தெரியாத மாதிரி இப்படி நடிச்சுன்னு நிக்கிற? அண்ணிக்கிட்ட எதுக்கு சண்டை போடுற?
இல்லைங்க, நான் எப்போ அவங்க கிட்ட சண்டை போட்டேன்? அவங்க தான் காலையில என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. அப்பவும் நான் அவங்க கிட்ட ஒண்ணுமே பேசலைங்க. வேண்டாம் தமிழ், எனக்காக நீ உன் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடாதடா.
ரொம்ப அமைதியான மாதிரி என்கிட்ட நடிச்சிட்டல. ஆ, வந்து ரெண்டு நாள்ல என் அண்ணியவே நீ அடிச்சிருக்கல. எத்தனையோ வாட்டி அவங்க கோவமா பேசியிருக்காங்க, ஏன் வில்லத்தனமா கூட நடந்திருக்காங்க. ஆனா அவங்க அழுது நான் பார்த்ததே இல்லடி. இங்க பாரு, நீ நீ இதுக்கப்புறம் என் அண்ணிக்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்ட அப்புறம் அப்புறம் உறைஞ்சிருவேன்.
என்னடி வலிக்குதா? எனக்கும் அப்படிதாண்டி வலிச்சுது. உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரிய அவன் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான் பாத்தியா, அப்போ அப்படிதாண்டி வலிச்சுது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உன்னை இங்கிருந்து அனுப்புறேன்டி. எப்படி எப்படி அவனை கைக்கு போட்டுக்கலாம்னு நினைச்சல, போடுவடி போடுவ, பார்க்க தானே போறோம். இதோ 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 இந்த கண்ணுல கண்ணீர் வருதுல்ல, அது வந்துகிட்டே இருக்கணும்டி நீங்க இருக்கிற வரைக்கும். தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்க. அப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு நான் தமிழ் கிட்ட சொல்லுவேன். சொன்னா அவன் அப்படி நம்பிடுவான்ல. என் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததும் அவன் அவன் எப்படி துடிச்சான்ல, அதே உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, அவன் எட்டியே பார்க்கல. இதுல இருந்து உனக்கு தெரிய வேண்டாமாடி, நீ அவனுக்கு தேவையில்லைன்னு. என்ன இந்த அழகான உடம்பு வச்சு மயக்கிறலான்னு நினைச்சல, டெய்லி டெய்லி நான் பண்ற டார்ச்சர்ல அவனுக்கு வலிக்கணும்டி, வலிக்கணும். நீ சந்தோஷமா இருந்தா தானே அவன் கூட சேர்ந்திருப்ப. இப்படி வலியோட எப்படி சேருவ நானும் பாக்குறேனே. ஆனாலும் என் குழந்தை இருக்கு என் மேல அளவுக்கு மீறின பாசம்ல. சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஏய், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லம்மா, குழந்தைனார் அவ்வளவுதான். சி, போய மூடு. உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. ஏய் பிச்சைக்காரி, யார் வீட்டுல வந்து யாரை பார்த்துட்டு உனக்கு அருவருப்பா இருக்கு? அருவருப்பா இருக்குன்னா கிளம்பி போய் இதை ரோட் சைட்ல தாங்கிக்கோ. உனக்கு என்ன வீடா குடியா புறம்போக்கு? இல்லைன்னா ஆறு உயிர் நண்பன் வீட்டுல போய் அவன் ரூம்ல தங்கிக்கோ. என் தமிழ் கிட்ட மூச்சு காத்து கூட போட விட மாட்டேன்டி.
அது நீ அன்னிக்கிட்ட எதுக்கு சண்டை போடுற? அதான் நான் கொஞ்சம் கோவத்துல. அது மட்டும் இல்லாம அவங்கள அடிச்சது எவ்வளவு பெரிய தப்பு. அண்ணன் கூட ஊர்ல இல்ல, அவன் வெளியில இருக்கும்போது அவங்கள இப்படி நம்மளே கஷ்டப்படுத்தலாமா?
சீ, தள்ளி போங்க.
என்னடி
எல்லாரும் முன்னாடியே திட்டிட்டு ரூம்ல வந்து யாருக்கும் தெரியாம கொஞ்சுறீங்களா? உங்களுக்கு தேவை என்னோட உடம்புல, அதுக்கு தானே தாலி கட்டுனீங்க, அதுக்கு தானே இப்படி இப்படி அழையுறீங்க. எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தான் என் மனசு புரிய போறதே இல்லையே.
என்னடி சொன்னா? அவன் உடம்பு கலையிறணும் என்ன தேர்ட் ரேட் பொறுக்கி மாதிரி பாக்குறல. இதுக்கப்புறம் நீ ஓகே சொல்லாம உன் பக்கத்துல கூட வர மாட்டேன்டி. தாலி கட்டின புருஷனை இவ்வளவு கேவலமா பேசுற, என்கிட்ட இவ்வளவு பேசுற நீ எங்க அண்ணிக்கிட்ட என்னெல்லாம் பேசியிருப்ப?
ஓ, அவ்வளவு அக்கறைனா அவங்களே இங்க கொண்டு வச்சுக்கிட வேண்டியதானே? எதுக்கு எதுக்கு என்கிட்ட நின்னு கொஞ்சிட்டு நிக்கிறீங்க?
என்னடி சொன்னா?
என்ன அடிச்சிட்டீங்களா அவங்களுக்காக? ஏங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான அர்த்தத்துல பேசலங்க. ஏங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, எனக்கு அவங்களுக்கும் என்னங்க பிரச்சனை? நான் எதுக்குங்க அவங்க கிட்ட சண்டை போடணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உன்கிட்ட பொறுமையா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை மினி. நீ நீ என் மனச கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. பெட்ரூம்ல என் பொண்டாட்டி கிட்ட நான் இதை கேக்குறதுல என்ன தப்பு? அப்ப கூட என்ன அசிங்கமா தான் பேசுற. எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. தயவு செஞ்சு நீ தூங்கு. இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவும் பேச வேணாம்னு நினைக்கிறேன்.